ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி சப்தமி. காலை ஏழு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் சதயம். பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு பூரட்டாதி நட்சத்திரம் ஆரம்பமாகுது. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை. யம கண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூசம் ஆயில்யம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் எட்டு, விதி எண் ஒன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு புகழும் செல்வமும் பூரிப்பும் கிடைக்கும். இவ்வளவு நாளாக என்னென்ன கஷ்டப்பட்டீங்களோ, எந்தெந்த விஷயத்துக்கு ஏக்கப்பட்டீங்களோ, ஏக்கப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே ஆக்கப்பூர்வமாக நிறைவேறக்கூடிய ஊக்கங்கள் இன்றைய நாளில் மிகுதியாகும். கார் கிளீனிங் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கை நிறைய காசு பணம் சேரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அறியாமையை தவிர்த்து அஞ்சாமையை வளர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க உத்தண்ட கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் இஜட்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் அதிகரிக்கும். அதாவது உங்களுடைய யதார்த்தமான சிந்தனைகளால் ஏற்றங்களை காணக்கூடிய மாற்றமான சூழல் இன்றைய நாளில் கிடைக்கும். கடந்த காலங்களில் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க அழகு மலை ஆண்டவரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் ஒய். மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு அடி மனது ஆசைகள் நிறைவேறும். அதாவது உங்களுடைய அடி மனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும். கடந்த காலங்களில் அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்க முடியும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். பல் மருத்துவராக உள்ளவர்களுக்கு நல் மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காலம் கண் போன்றது என்பதை நினைவில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க வாஞ்சிநாத சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எக்ஸ். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு உறுதிகள் வெளிப்படக்கூடிய உண்மையான நாள். அதாவது உண்மையான உறுதியை வெளிப்படுத்தக்கூடிய உன்னதமான சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். கடந்த காலங்களில் அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்க முடியும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சாதகமாக்கி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க சந்திர சூடேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி டபிள்யூ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நாள். அதாவது மிகையான வரவுகள் கிடைக்கக்கூடிய, முறையான உறவுகளை சந்திக்கக்கூடிய, நல்ல நல்ல நட்புகளுடைய அறிமுகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். சாதாரணமாக சந்த கடையில் சொந்த வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கூட நல்ல வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இஷ்டப்பட்டு கஷ்டப்படுவதுதான் நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க நாகராஜா சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ பி.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சமாதானங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும். ஜென்ம ராசி அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கடந்த காலங்களில் கற்றுக்கிட்ட வித்தைகளை எல்லாம் மொத்தமாக பயன்படுத்தி கத்த கத்தையாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வருமானத்தை குறைத்து வெகுமானத்தை பெருக்கிக் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க சுயம்பு லிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் எல்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சிந்தனை முதிர்ச்சியும் சீரான வளர்ச்சியும் அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் வந்து மிகப்பெரிய ஆராய்ந்து அல்லது ஆழமான சிந்தனைகளை வெளிப்படுத்தி அதை வந்து அப்பட்டமான நன்மைகளாக மாற்றி காட்டக்கூடிய சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். விவசாய விதை பொருள் விற்கிறவங்களுக்கு வெகுமானங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நவ ருத்ராட்சம் அணிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வானவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ டபிள்யூ.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு புத்துணர்வும் பொலிவும் அதிகரிக்கும். அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் விருப்பப்பட்டு செயல்பட்டு மிகப்பெரிய திருப்பங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். மருத்துவத்தை பொறுத்தளவுக்கு எலும்பு முறிவு சிறப்பு சிகிச்சையில் உள்ளவர்களுக்கு ஏற்றங்களும் மாற்றங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிரார்த்தனைகளில் கலந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கருப்பராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் எக்ஸ். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்டப்பட்ட காலங்கள் மாறும். அதாவது இவ்வளவு நாளாக கஷ்டம் கஷ்டம் அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு ஓரளவு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் ஆங்காங்கே சந்திக்க முடியும். டைப்பிங் சம்மந்தப்பட்ட, டைப்பிங் இன்ஸ்டியூட் சம்மந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு கணிசமான வருமானங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வனப்பகுதி அம்மனுக்கு வஸ்திரம் சாத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க திருப்பூர் சடையப்ப சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் எல். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்டப்பட்ட காலங்கள் மாறும். அதாவது இவ்வளவு நாள் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு உண்டான மிகப்பெரிய மாற்றங்களை இன்றைய நாளில் சந்திக்க முடியும். கடந்த காலங்களில் உங்களை இகழ்ந்து பேசினவங்க முன்னாடி வளர்ந்து காட்டக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். லேப்டாப் சர்வீஸ் சம்பந்தப்பட்ட விற்பனை சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விஸ்வரூப தரிசனங்களில் கலந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ரணகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் செஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே டபிள்யூ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு மேன்மைகள் அதிகரிக்கும். அதாவது நேர்மையான உள்ளங்கள் இருக்கக்கூடிய உங்களுக்கு மேன்மையான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். மருத்துவ கருவி சம்பந்தப்பட்டது, மருத்துவ உபகரண சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு வருமானங்களும் வாய்ப்புகளும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபுர கலசத்தை நமஸ்காரம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க திவ்ய பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி ஆர்.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பய உணர்வு விலகும். அதாவது தொட்டதுக்கெல்லாம் பயப்படுவீங்க இல்லையா, அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பயம் அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாமல் மிரண்டு போன உங்களுக்கு பயமே இல்லாத மிகப்பெரிய பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகும். டெலிகாலிங் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய டார்கெட் முழுமையாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பங்காளி உறவுகளை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க தாடி கொம்பு முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஸ்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய ராஜயோகம் டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.